மறிக்க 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 மறிக்காம.
பூத பிரியமத கௌசல்யோட புலம்பல் ஐஜாத்தோ தசரதா கதம் உஞ்சேன வர்த்தையே. அயோத்தியில் குடிசை போட்டு உஞ்சவர்த்தி பண்ணி சாப்பிடு ராமான்னு சொன்னார். அவதாரம் காட்டுக்கு போடுறான். அடுத்த அவதாரம் சத்குரு சுவாமிகளை அவதரித்து 14 வருஷம் உஞ்சவர்த்தி 1077 அவதாரம் பண்ணி 841 வயசு தான் பெருமாளோடு ஐக்கியம் ஆயினார். இந்த பரம்பரையில் அந்த சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாதான் பண்ணி இது பண்ணலாம். இப்படி பாலாஜி பாகவதர் நான் வரேன் தபோவனத்துக்கு போகணும்னு சொன்னேன். நானே வரேன்னேன். இன்றைக்கி பாலாஜி பாகவதர் சேர்ந்துன்னது ரொம்ப பெரிய விஷயம். முன்னாடி வந்திருக்கலாம், பின்னாடி வந்திருக்கலாம். இன்றைக்கி இந்த ஆராதனை விழாவை ஒட்டி எல்லாரும் வந்திருக்கேன். தலைவர்கள், பிரசிடென்ட்டு எல்லாரும் ரொம்ப உபச்சாரம் என்னை கவனித்து ஞானானந்த சுவாமிக்கு அருள் கிடைக்கணும், எனக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், நாம சங்கீர்த்தனம் பண்ணிகிட்டே இருக்கணும், ராமநாமம் பண்ணிகிட்டே இருக்கணும், அதான் முக்கியம். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எங்களை உபச்சரித்தது ரொம்ப சந்தோஷம். அதுக்காக இருக்க சகல வியாதியும் தேவையாக போகணும். ஏன்னா சுகர் ப்ரெஷர் எல்லாருக்கும் இருக்குது. அது வந்துன்னு இருக்க சுவாமி தான் அதை போக்க முடியும், நாமெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது முன்ன சொல்லியிருக்கார் பாலாஜி பாகவதர் மாமிக்கு உடம்பு சரியாத போது இங்கே வந்து எல்லாம் நிவர்த்தி ஆகிடுச்சு. அதான் ரொம்ப வருஷம் முன்னாடி சொல்லியிருக்க, அது காதில் ஒழிச்சுட்டே இருக்கும். அதனால் நமக்கும் நிவர்த்தி ஆகும், அவளுக்கும் இப்போ மனைவிக்கும் நிவர்த்தி ஆகணுங்கிற இதை சுவாமியில் பார்க்க வந்துடுவோம். தப்பவனம் வந்து இப்போ தென்னாங்கூர் போயிருக்கேன். ஹரிதாஸ்கிரிட்ட எல்லா ஆராதனைக்கும் நான் தான் தலைவராக இருக்க சொல்லுவார். தனி ரூம் கொடுத்து குருநாதாவில் உபச்சரித்து ஹரிதாஸ்கிரி தான் அதை கொண்டு வந்தது. மடத்துக்கு நிறையா வருவார். தப்போவனம் ரொம்ப போனதே இல்லை. இன்றைக்கி வர வழியில் மெட்ராஸ் கிருஷ்ணகான சபாவில் உங்களை தலைவராக இருக்க சொன்னான் பஜனைக்கு, இன்றைக்கி சீதா கல்யாணத்துக்கு. அதை இருந்து விட்டு போகிற வழியில் போவோமான்னு கேட்டேன். அப்புறம் அழைச்சின்னு போகிறேன்னா புலியூர் ஸ்ரீராமன் அவர் செக்ரட்டரி, அவர் அழைச்சின்னு போகிறேன்னா அது வழியாக வந்து தரிசனம் பண்ணது. சுவாமி எல்லாரையும் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், அமோகமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்.
ரொம்ப அகாலத்தை நிறையா பேஞ்சுடுத்து மழை. இன்னும் மழையெல்லாம் நிற்கணும் போகிறோம். என்ன மழை ஏன்னா தாங்க முடியாது. பல ஜனங்கள் கஷ்டப்படுறா. அதெல்லாம் போகணும். சுவாமி தான் அதை கிருப்பை பண்ணணும்.
ராம் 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 ராம்
எல்லாரும் அமோகமாக இருக்கணும். ஆராதனா மகோத்சவம் நன்னா நடக்கணும். இந்த கைங்கரியம் பண்ணுறவ பூரா நீண்ட தீர்காயுளோடு இருக்கணும். அதான் கைங்கரியம் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ராம் ராம் ராம்
மடத்துக்கு தப்போவனத்துக்கு நான் வந்துகிட்டே இருக்கணும்.
ராம் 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 ராம். அது ரொம்ப முக்கியம். சத்குருநாத் மகாராஜ் கி.
ஆமாம், கண்டிப்பாக.